வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Vimpam T S D YouTube channel. நான் இந்த சேனல் புதிதாக ஆரம்பித்துள்ளேன். என்ன இது ஒரு ஆலயத்தின் முகப்பை யூடியூப் சேனலில் விடுகிறார்கள், நீங்கள் எதிர்நோக்கலாம். இது வந்து கோட்டை, யாழ்ப்பாணம் கோட்டை முனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தை காண்பிப்பதற்கான காரணம், இதன் அருகில்தான் சாரதிகள் பயிற்சி இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பயிற்சி வந்து நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த இடத்தில்தான் பயிற்சியை மேற்கொள்வார்கள். இங்கு motor motor bike, auto, car, van என அனைத்து வாகனங்களும் பயிற்றுவிப்பது இங்குதான். இங்கு லேனஸ்கள் மூலமாக பயிற்றுவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை இங்கு நான் கூற விரும்புவது என்னவெனில், சாரதிகள் என்பது மிக முக்கியமான ஒரு ஸ்தானம் என்பது எனது கருத்து. ஏனென்றால் வீதிகளில் இன்றைய காலகட்டத்தில் மிக பெருந்தொகையான வாகனங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே வாகனங்களை ஓட்டுகின்ற சாரதிகளாகிய நாம், என்னையும் சேர்த்துத்தான் கூறுகின்றேன், மிக கவனமாக, மிக அக்கறையாக, மிக அவதானமாக வண்டிகளை ஓட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால், நாம் ஒரு விபத்தில் ஈடுபடுகின்றோம் என இருந்தால் அந்த விபத்தில் சிக்குகின்ற மனிதன் ஒரு குடும்பஸ்தராக இருக்கும், அல்லது ஒரு இளைஞராக இருக்கும், அல்லது யுவதியாக இருக்கும், குழந்தைகளாக இருக்கும். விபத்து இடம்பெற்று நாம் அந்த இடத்தை சரி செய்வத சரி செய்வது சரி செய்யாமல் போவது அது வேறு விடயம். ஆனால் பாதிக்கப்பட்டவரின் பின் பிம்பம், அதாவது அவருடைய அவருக்குரிய பின் விளைவுகள் மிக கடினமாக இருக்கின்றன. உதாரணமாக, நாங்கள் ஒரு விபத்தை ஏற்படுத்தி ஒரு மனிதன் இறந்து விட்டால், ஒரு குடும்ப தலைவன் என்று வைப்போம், அல்லது தலைவி என்றும் வைக்கலாம். வைத்தால் அந்த குடும்பத்தின் நிலைமை எங்கோ சென்றுவிடும். தலைவன் இறந்தால் அவருக்கு வருமானம் இருக்காது. ஒரு குடும்பத்தை காக்கின்ற கடமையில் ஒரு தந்தை இல்லை என்ற துன்ப துயரங்களில் பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். எனவே அப்படி இருக்கையில் இன்னும் ஒரு விபத்தை கூறினால், ஒருவர் விபத்தில் அங்கவீனமுற்றால் அவரால் என்ன செய்ய முடியும்? எனவேதான் எனது முதலாவது ஒளி ஒளிப்பதிவு கூட இந்த வாகனங்களில் ஆரம்பிக்க வேண்டும் என்பது எனது அவா. ஏனென்றால் கூடுதலாக இலங்கையிலே யாழ் மாவட்டத்திலே அதிகமான விபத்துக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சிலர் வேடிக்கையாக வாகனங்கள் ஓட்டுகின்றனர், சிலர் அவசர நிலைமையில் வாகனங்களை ஓட்டுகின்றார்கள், சிலர் அவதானம் இல்லாது வாகனங்களை ஓட்டுகிறார்கள். எனவேதான் நாங்கள் இந்த ஒளிப்பதிவு இந்த ஒளிப்பதிவு செய்யக்கூடிய முக்கியமான காரணம் இதுவே அன்றி வேறு எந்த ஒரு காரணமும் இல்லை. எனவே நண்பர்களே, நண்பிகளே, உறவுகளே, தயவு செய்து நீங்கள் சாரதி அனுமதி பத்திரம் எடுப்பது லட்சியமாக இல்லாது, அதாவது லைசன்ஸ் எடுப்பது முக்கியமாக, அதுதான் எனது இலட்சியம் என்பது இல்லாமல், நீங்கள் வாகனம் ஓட்டும் பொழுது மிக அவதானமாக, அடுத்தவருக்கு இடைஞ்சல் இல்லாத வகையில், அடுத்தவருக்கு இடையூறு இல்லாத வகையில் தயவு செய்து வண்டிகளை ஓட்டுங்கள். இதுவே எனது தயவான வேண்டுகோள். இவை இருக்க, இந்த சாரதி பயிற்சியில் நீங்கள் கவனிப்பீர்களாக இருந்தால் அதிகளவானோர் பெண்கள். நான் இனிவரும் வீடியோக்களில் நிச்சயமாக மிக விழிப்புணர்வான விடயங்களைத்தான் ஒளிபரப்புவேன். அது எனது இது எனது லட்சியம். ஏனென்றால் ஒரு சமூகத்தில் இடம்பெறுகின்ற அல்லது ஒரு சமூகத்தில் ஏமாற்றப்படுகின்ற ஒவ்வொரு மனிதனின் அடிப்படை நிலை எது என்பதை அறிந்து அந்த நிலையை விழிப்புணர்வாக்கி நம் வளர்ந்து வரும் சமுதாயத்திற்கு அதனை எடுத்து கூறுவதுதான் எனது, அதாவது Vimpam tsd YouTube சேனலின் நிலப்பாடாக இருக்கும். எனவே தயவு செய்து மீண்டும் ஒரு முறை கூறுகின்றேன், நீங்கள் அவதானமாக வாகனங்களை ஓட்டுங்கள், நீங்களும் அவதானமாக செல்லுங்கள் என்பது எனது தயவான வேண்டுகோள். எனவே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள், நண்பர்கள், உங்கள் கரங்களில்தான் எனது முன்னேற்றம் இருக்கின்றது. அதாவது நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யாதாயிரம் ஒரு விடயம் பற்றி விழிப்புணர்வு வேணும் என்று இருந்தால் நீங்கள் இந்த கொமெண்டில் நமக்கு கூறலாம் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நாம் Vimpam tsd YouTube channel. நன்றி உறவுகளே. மீண்டும் ஒரு சேனலில் மீண்டும் ஒரு வீடியோவுடன் உங்களை மிக விரைவில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.